இதுதான் தெரியும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவது. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத அருமை கொண்டவன், அவரிடத்தில் குறையனைத்தும் எடுத்து சொல் அல்லல்களை தீர்க்கின்ற மகா வல்லவன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. போற்றியோ நமச்சிவாய புய்யங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பெரிதொன்றில்லை. போற்றியோ நமச்சிவாய புறமென போகல் கண்டாய். போற்றியோ நமச்சிவாய சய சய சய. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான்.
ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏக அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் அவன் நம்மை அழித்து காப்பான். நாளென செய்யும் வினை தானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகம் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்து தோன்றிடினே. நாளென செய்யும் வினை தானென செய்யும் எனை நாடி வந்த கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்து தோன்றிடினே. தரணி கர்ப்ப சம்போதம் வித்யுத் காந்தி சமபிரபம் குமாரம் பிரணமாம் யகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த வெள்ளி விரத கதையை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பூஜை செல்ஃபில் விளக்கு ஏற்றி வச்சு இந்த கதையை அப்படியே நீங்கள் புஸ்தகத்தை ஓப்பன் பண்ணியே வாசிக்கலாம். வாசித்து பழம் வெத்தலை பாக்கு 2 சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் எல்லாம்.